பிரபல யூடியூபர் அப்படின்னு சொல்றதை விட பிராபல யூடியூபர்னு சொல்லலாம் irfan.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஃபுட் ரிவ்யூ செய்வதாக கூறி மூக்கு பிடிக்க ஓசிச்சோறு தின்று வயிறு வளர்த்தவர்தான் இந்த irfan என்கிறார்கள்.
ஏற்கனவே ECRல ஒரு பெண்ணின் மீது வாகனத்தை மோதி அந்த சர்ச்சையிலிருந்து சிக்கினாரு. திருப்பி குழந்தையுடைய பாலினத்தை தெரிவித்து அந்த சர்ச்சையில சிக்கினாரு. திருப்பி குழந்தையுடைய தொப்புள் கொடிய ரிப்பனை கட் பண்ற மாதிரி கட் பண்ணி அதுல சிக்கினாரு.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இப்பொழுது ஈத் முபரக் பெருநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போறேன் பேர்வழிங்கிற பேர்ல உதவி செய்வதாக சொல்லி அவருடைய ஏழ்மையையும் அவருடைய வறுமையையும் அவருடைய மக்களுடைய கஷ்டத்தையும் கிண்டல் பண்ணி,
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க.
அதிகார திமிரில் பண போதையில மேதமைத்தனத்துல சகட்டு மேனிக்கு பேசி சர்ச்சையில சிக்கியிருக்காரு.
கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ஒட்டுமொத்தமான சமூக வலைதள வாசிகளும் இவன் ஏன் இப்படி இந்த தடித்தாண்டவராயன் பண்ணிட்டு திர்றான், இவனுக்கு கடிவாளம் போட ஆள் இல்லையான்னு கேட்க அளவுக்கு மாறி இருக்கிறது.
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
நீ யார்கிட்ட மோதிருக்க தெரியுமா? சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கக்கூடிய பிள்ளைகிட்ட மோதிருக்கேன்னு சொல்லி தம்பிராமையா சொல்லுவாரு.
என் பின்னால ஒரு அரசாங்கமே இருக்குடா. என் மேல கை வச்சுனா 4 பேர் தீ குளிப்பா, 4000 பஸ் ஏறியும், 40,000 பேர் ஸ்ட்ரைக் பண்ணுவா, தமிழ்நாடு ஸ்தம்பித்து போகும்டா.
அது மாதிரி irfan சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கிறனால என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மனநிலையில
அழிவாம் அழிவு, என்னை அழிக்க எவ்வளவுடா வருவான்.
கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பெருநாளை முன்னிட்டு இவர் போயிட்டு மவுண்ட் ரோட்ல ஒரு கைலி, ஒரு சேலை, 2 50 ரூபா நோட்டை கவர்ல போட்டு வச்சுக்கிட்டு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்ய போறாராம்.
மகாபிரபு நீங்க இங்கே வந்துட்டீங்களா?
யூடியூப்ல வியூஸ் வாங்கணும், ஷேர் வாங்கணும், சப்ஸ்கிரைப் வாங்கணும், புதுசா ஏதாவது கண்டென்ட் கிரியேட் பண்ணணும்.
இந்த பிழைப்பு பிழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் என் கூட சேர்ந்து பிச்சை எடுக்கலாம்.
எந்நேரமும் பண்ணி திங்கிற மாதிரி தின்னு தின்னு வீடியோ போட முடியாது, ஓசியில தின்னு உடம்பு வளர்க்க முடியாது இல்லையா?
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
எத்தனை தடவை தான் பிரியாணி திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து பீஃப் திங்கிறத, எத்தனை தடவை தான் வந்து கறி திங்கிறத பார்ப்பான்.
ஒரு நாள் கழுவாம தான் தின்னு பாரு.
புதுசு புதுசா இது கொட்டக்கறி, வந்து முதல்ல குஞ்சி அப்படின்னு சாப்பிட்டு விதவிதமா வீடியோ போட்டு பார்த்தா வியூஸ் போகல. சரி என்ன பண்ணலாம், சேவை மனப்பான்மையில நம்ம உதவி செய்யற மாதிரி அதை ஒரு பிளாக்கா போட்டோம்னா அதுல வியூஸ் போகும் அப்படின்னு சொல்லி மொத்தமே 500 ரூபா அடங்கிய ஒரு கவர், ஒரு சேலை, ஒரு கைலி, 100 ரூபா பணம், ஒரு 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 வீணா போன ஒரு கவரில் போட்டு வச்சு அந்த சேலையும் இவங்க அத்தை யாரோ ஒருத்தவங்க வந்து இந்த ஆன்லைன்ல சேலை வித்தாங்களாம். அந்த ஆன்லைன்ல வித்த சேலை சேல்ஸ் ஆகலையா, லாஸா போச்சான்.
அட பாவிகளா டேய், மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மதுரைக்காரனே வேணா ஏமாத்திட்டு போறேன்.
கடையில கிடந்த விற்காம கிடந்த சேலையை மொத்தமா 100 சேலையை வாங்கிட்டு வந்து,
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட.
உருப்படவே மாட்டா, உருப்பட மாட்டா.
அதாவது பழைய பீஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுல ஒரு 100 ரூபாய்க்கு சேலையை 100 சேலையை வாங்கிட்டு வந்து மொத்த பட்ஜெட்டு 12,500 ரூபா. இந்த வியூஸ் இது வரைக்குமே கிட்டத்தட்ட 6 லட்சம் வியூஸ் போயிருக்கு. குறைந்தபட்சம் அதுல ஒரு 75,000 ரூபா வரும்.
5000மா? அட பாவி, 5000 ரூபாய் பொருளை வாங்கிக்கிட்டு 500 ரூபாய் கொடுத்து ஏமாத்திட்டேடா.
10 லட்சம் வியூஸ் போச்சுன்னா ஒரு லட்சம் வியூஸ் 1 லட்சம் ரூபா வரக்கு வாய்ப்பு இருக்கு. 12,000 ரூபா செலவு பண்ணி 1 லட்சம் ரூபா சம்பாதிக்கிற வித்தையை irfanட்ட கத்துக்கணும்.
இல்லைன்னா ஒரே வீட்டுல 15 வருஷமா இருந்துகிட்டு அந்த குடும்பத்தை ஏமாத்திக்கிட்டு தின்னுக்கிட்டு வாழ முடியுமா?
அங்க 2-3 பேர் ஓடி வந்து அந்த சேலையை வந்து உள்ள இருந்து பறிக்கிறாங்க. அசிங்கம் பண்ணாதீங்க, அசிங்கம் பண்ணாதீங்க, உங்களுக்கு கொடுக்கத்தானே வந்திருக்கிறோம், ஏன் இப்படி அசிங்கம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ மனைவி மேல கை மேல அந்த வாகனோட கை பட்டுருச்சான்.
எதுக்குடி டெட்டால் போட்டு கை கழுவுற?
ஐயோ, ஒரு பெருவியாதிக்காரனை தொட்டுட்டேன், அதான் டெட்டால் ஊத்தி கை கழுவுறேன்.
ஏடா உதவி செய்யுங்கிற மனநிலையில போயிட்டு உதவி கேட்டு வந்த மக்களை கை காருக்குள்ள கையை விடாத, கையை தொடாத,
வேணாண்டா, தப்பு பண்ற, தப்பு பண்றடா.
அவன் இடத்துல நின்று பார்த்தாதான் தெரியும். 100 பேர் கொடுக்கத்தான் ஜாமான் இருக்கும். ஆனா 150 பேர் நிற்பான். ஒருவேளை நமக்கு கிடைக்காம போயிருமோ, நம்ம கிடைக்காம போனா நம்ம எப்படி அடுத்த வேளை சமைச்சு சாப்பிட போறோம், அது அவங்களுடைய வறுமை. நம்ம கிடைக்காம போயிருமோ, நம்ம கொடுக்காம போயிருவோம். எத்தனை காருக்குள்ள கை நீட்டுறான். ஏன் உன் கார் என்ன அவ்வளவு பெரிய உலகத்துல இல்லாத காரா? அந்த கார் அந்த மக்களுடைய கைப்பட்டானே. அந்த மார்க்கத்தினுடைய மிக முக்கியமான நாளுடைய பெருநாளில் வச்சு இஸ்லாமிய சமூகத்தை கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லிட்டு காருக்குள்ள கையை விடாத, அசிங்கம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னது இல்லாம என் பொண்டாட்டியை தொடுறான்டா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றதெல்லாம் எவ்வளவு பெரிய மனநோய்.
குனிய வச்சு குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
ஏன்னா பிறக்கும் போதே வந்து நீ என்ன முத்து படத்துல இருக்க ரஜினிகாந்த் மாதிரி அப்படி தானம் மல்லி கொடுக்குற பரம்பரையில பிறந்துட்டியா?
அதெல்லாம் இல்லைங்க. இல்ல
இல்ல மைசூர் மகாராஜா பரம்பரையா?
இல்லைங்க. இல்ல
இல்ல சேதுபதி மன்னனுடைய வாரிசா? இல்ல ராஜேந்திர சோழனுடைய வாரிசா? யாரா நீ முதல்ல?
பைத்தியம்.
நடிகர் அஜித்குமார் அளவுக்கு உதவி செஞ்சுட்டியா? கஷ்டப்படுறவங்க கை நீட்டாங்க, உன் காரை தொட்டாங்க, உன் காருடைய சைடு மிரர், என் காரோட சைடு மிரரை பாரு என்ன பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு என்ன சொல்ல வர?
நார்மல் பீப்பிள் கிடையாது. நம்ம இன்ஃப்ளூயன்சர் ஃபியூச்சர் ஸ்டார்ட் பண்ணு. நவுந்து இல்லைங்க, தயவு செஞ்சு நவுந்து இல்லைங்க.
இதெல்லாம் எடுத்து சமூகத்துல காட்ட வேண்டிய அவசியம் எனக்கு நடந்துருச்சுப்பா. ஏன் எடிட் பண்ணி போட முடியாதா?
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
அந்த வீடியோடைய தொடக்கத்திலேயே தொடாதீங்க தொடாதீங்க கையை நீட்டாத அப்படின்னு சொல்லி தலையில அடிச்சுக்கிறது, சிட்டுங்கிறது, கம்நாட்டின்னு திட்டுறது, இதெல்லாம் என்ன மாதிரி மனநிலை?
சார் இவனை என்ன பண்ண சார்?
ஏற்கனவே ECRல ஒரு பெண்ணை மோதுறாரு. அந்த வழக்குல தமிழக அரசும் காவல்துறையும் இவருக்கு முழுமையாக உடந்தையா இருந்ததுனால அந்த சர்ச்சையில தப்புறான்.
நாங்கெல்லாம் பெரிய இடம், நீங்க டச் பண்ண முடியாது.
பெரிய இடமா? என்ன LIC பில்டிங்கா?
ஆனா துபாயில போய் தனக்கு பிறக்கிற குழந்தை பெண் என்று அறிவிக்கிறான். சுகாதாரத்துறை வந்து விளக்கம் கேட்குது, புச்சுக்கு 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 அப்படின்னு.
விளக்கம் கேட்டு விளக்க நோட்டீஸ் அனுப்புறாரு, விளக்கத்தை ஏற்றுக்கொண்டோம், சுகாதார நடவடிக்கை எடுக்கல. வேற எவன் பண்ணியிருந்தாலும் வழக்கு ஜெயிலு.
அவர் என்பதால் சட்ட ரீதியான நடவடிக்கை எதுவும் எடுக்கப்படவில்லை.
சரி, அதோட நிப்பாட்டல, கடையில போய் நம்ம இந்த ஒரு புதுமனை புகுவிழாவுக்கு, சலூன் கடை திறப்புக்கு, பேக்கரி திறப்புக்கு ரிப்பனை கட் பண்ற மாதிரி குழந்தையினுடைய தொப்புள் கொடியை கட் பண்றான்.
பைத்தியமா இவன்?
ஏன்னா உதயநிதி ஸ்டாலினோடு நெருக்கமா இருக்காரு.
அவனா நீ?
உதயநிதி ஸ்டாலினோடு இன்டர்வியூ எடுத்து போடுறாரு. அவரே அந்த அந்த வீடியோல சொல்றாரு, நாளைக்கு வந்து இங்க இந்த படத்தை வர மாதிரி, ஓகே ஓகே படத்தை வர மாதிரி.
இவன் நம்மளோட ஃப்ரெண்டு சரிங்களா? ஓகே ஓகே படத்துல வர மாதிரி நான் ஏதாவது போலீஸ் கிட்ட மாட்டிட்டு உங்களுக்கு கால் பண்ண ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
இவர் வந்து 2021 தேர்தலில் irfan வந்து திமுக ஆதரவா வீடியோ போடுறாரு. திமுக என்னென்ன பண்ணிருக்கு அப்படிங்கிறத ஷார்ட்ஸா எடுத்து போறாரு.
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
திமுகவை ஆதரித்தார், திமுகவுக்கு ஓட்டு கேட்டான், திமுக ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் செய்யும்னு சொன்னாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அவன் என்ன தப்பு பண்ணாலும் ஒரு அரசு நிக்குது பாருங்க.
நல்ல பார்ட்னர்ஷிப், இப்படியே மைண்டன் பண்ணி ஓட்டுங்க.
பப்ஜி மதன் ஒருத்தர் குழந்தைகளை அபியூஸ் பண்றான்னு சொல்லி அவன் மேல வழக்கு. ஏன்னா irfan ஐ அப்ரோச் பண்ண மாதிரியே டிஎம்கே ஐடி விங்கு பப்ஜி மதனையும் அப்ரோச் பண்ணுது 2021. பப்ஜி மதன் என்ன சொல்றான்னா,
என்னடா சொன்னா?
அசிங்கமா திட்டுனா,
என் பேரை சொல்லியுமா திட்டுனா?
உங்க பேரை சொன்ன பிறகுதான் கிளி கிளின்னு கிழிச்சான்.
ஒரு தத்திய தலைவரா வச்சுக்கிட்டு நான் வந்து உங்களுக்கு விளம்பரம் பண்ணணுமா?
மொக்க கொடுத்துட்டாங்களா உங்களுக்கு?
என்ன ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கான். ஆகஸ்ட் 15க்கும் ஜனவரி 26க்கும் வித்தியாசம் தெரியாத உங்க தலைவருக்கெல்லாம் நான் என் சேனல்ல வீடியோ போடணுமான்னு கேட்டிருக்கான். இதை ஒன்றை தவிர எந்த தப்புமே இல்லை. குழந்தைகளை திட்டுனா, குழந்தைகளை அபியூஸ் பண்ணா, சின்ன குழந்தைகளை ஹராஸ் பண்ணான்னு சொல்லி வழக்கு போட்டு குண்டர் சட்டம் 8 மாசம் ஜெயிலில் நான் இருக்கும்போது அந்த பப்ஜி மதன் உள்ள இருந்தான். உள்ள இருக்கும்போது என்ன சொன்ன செய்தி இது.
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
அப்ப பப்ஜி மதன் திமுகவை எதிர்த்தாங்கிறதுக்காக குழந்தைகளை ஏமாத்துறான்னு சொல்லி வழக்கு போட்டு உள்ள தள்ளி மொத்த சேனலையும் மூடி அவன் காரை சீஸ் பண்ணி, அவன் சொந்தமாக வாங்கின ஆடி காரை எடுத்து சீஸ் பண்ணி, அவனுடைய மனைவியை அலக்கழிச்சு அவ்வளவு அடக்குமுறையில் ஏவியது பப்ஜி மதன் வேலை.
நோ சார், நான் ரொம்ப டீசென்டான ஃபேமிலியில பிறந்தவன் சார். என்ன பத்தி யாரோ உங்ககிட்ட தப்பு தப்பா சொல்லிருக்காங்க சார்.
ஏய், என்னையும் வாங்கிட்டு வர சொல்லிருக்கல நீ.
இங்க திமுக ஆதரவுனால irfan அத்தனை சர்ச்சை, கார் விபத்து, பாலின தெரிவிப்பு, தொப்புள் கொடி அகற்றான், இன்னைக்கு ஏழை எளிய மக்கள் கிண்டல் பண்றான், எல்லாம் பண்றான், இவனை காப்பாற்றப்படுறான்.
அப்ப இதே தொழிலாத்தான் அலையிறியா நீ?
அப்ப திமுகவுக்கு முட்டு கொடுத்தா தப்பு செய்யலாம், திமுகவுக்கு முட்டு கொடுக்கலன்னா தப்பு செய்யலனாலும் நாங்க பொய் வழக்கு போடுவோம். எப்படிப்பட்ட அரசு பாருங்க.
இவன் என்னமோ பிறக்கும் போது காரோட பிறந்த மாதிரியும், இவன் என்னமோ பெரிய லம்போகினி காரில் வந்து போய்கிட்டு இருக்க மாதிரியும், இவன் சென்னையில் இதே மாதிரி ஒரு சின்னதாக ஒரு 10க்கு 10 ரூமில் ஒரு பீஃப் பிரியாணி வித்துக்கிட்டு இருந்திருக்கான்.
நீ ஒரு காலத்துல தேங்காய் தான் பொறுக்கிட்டு இருந்த, ஏதோ அல்வா கொடுத்து முன்னேறிட்டா பழசெல்லாம் மறந்துடுவியா?
ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்புறம் கடை கடையாக போய் நல்லா இல்லை கேவலமாக இருக்கும், wow amazing, oh my god,
ஏய் இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பாதடா,
oh my god, oh my காட்னு கத்துறது. எல்லாம் பாரு சூப்பர், ஓம் ஃபென்டாஸ்டிக், ஆசம், வாயில வைக்கும்போது ஜெல்லு ஊத்துது அப்படிங்கிறது.
குடிச்சு குடிச்சு தான் வளகாப்பு பண்ற மாதிரி வயிறு வீங்கி போயிருக்கு. இதுல எங்களுக்கு வேறயா? போ வாய் வீங்குது போ.
அப்படி போட்டு போட்டு உண்மை அந்த கடைக்குள்ள போனால் மரண மொக்கையா இருக்கும், சாப்பிடவே முடியாது. எந்த கடைக்கு போனாலும் அந்த கடையில் ஓசியில் தின்னுட்டு அந்த கடைக்கு விளம்பரத்தை போடுறது. அப்படி போட்டு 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 போட்டு
திங்க வேண்டியது தூங்க வேண்டியது.
கடையில் பிரியாணியும் கொடுத்துட்றான், காசும் கொடுத்துட்றான், யூடியூப்லேயும் ரெவன்யூ வருது, வியூஸ் வருது. அப்போ என்ன கேட்கவா செய்யணும்?
எல்லாம் கொழுப்புடி கொழுப்பு.
ஒரே மாசத்துல 80 லட்ச ரூபாய் கார் வாங்கிட்டு கார் கலரை சரியில்லைன்னு சொல்லி மாத்துற அளவுக்கு இன்னைக்கு irfan வளர்ந்துருக்கான்.
பாக்கெட்ல இருந்து 1000 ரூபாய் விழுந்தா கூட அதை எடுக்கிறதுக்கு டைம் இல்லை.
ஏண்டா
அதை குனிஞ்சு எடுக்கிற நேரத்துல 50,000 ரூபாய் சம்பாதிப்பேனே.
50,000மா?
அது கம்மினே.
ஒரு 12,000 செலவு பண்ணி அதுல ஒரு 10 லட்சம் வியூஸை போட்டு அதுலேயும் வருமானத்தை பார்த்து அந்த வருமானத்தின் சர்ச்சையை திட்டமிட்டு உருவாக்குவது.
என்னை கவட்டியில கடிக்க விட்டது வியாபாரமா?
எப்பெல்லாம் வீடியோ டல் ஆகுதோ, எப்பெல்லாம் யூடியூப்ல வந்து ரெவன்யூ வரலையோ, எப்பெல்லாம் வந்து ஷேர் குறையுதோ, கமெண்ட் குறையுதோ, உடனே ஒரு சர்ச்சை.
பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இந்த வீடியோ சர்ச்சை ஆகும்னு irfanுக்கு தெரியாது. irfanோட எடிட்டர் திட்டமிட்டு எடிட் பண்ணி போட்டிருக்கான். தெரியும், தெரிஞ்சிருந்து எடிட் பண்ணி போடுது.
தெரிஞ்சிருச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
சர்ச்சையாச்சுன்னா வேணா நீக்கிட்டு டெலிட் பண்ணி 2 நாள் கழிச்சு டெலிட் பண்ணி விட்டோம்னா ரெவன்யூ வந்துட போகுது, வியூஸ் வந்துடும், ரெவன்யூ வந்துடும், அப்புறம் பிரைவேட்ல போட்டுக்குவோம், அவ்வளோதானே.
என்னடா புத்தலாட்டம் அது?
இரண்டுக்கு கவர்மெண்ட் எப்படி நம்ம கவர்மெண்ட் வழக்கு போடாது அப்படிங்கிற திமிர்த்தனத்துல தான் இப்படி ஏழை எளிய மக்களுடைய வறுமையை இழிவுபடுத்தியிருக்காரு irfan.
செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்துட்டு வந்து அடிக்கடா.